ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லிகை செடியில் ஏற்படக்கூடிய ஒரு சாரஞ்சம் பூச்சி தாக்குதலை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே மல்லிகை செடின்னு எடுத்துக்கிட்டோம்னா மல்லிகை பயிரில் அதிக அளவு சாரஞ்சம் பூச்சி தாக்குதலும் புழுக்கள் தாக்குதலும் ஏற்படும். இதில் வந்து நம்ம குறிப்பாக இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வால்பேன்னு சொல்லக்கூடிய சாரஞ்சம் பூச்சி தாக்குதலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வால்பேனை பொறுத்தவரை மல்லிகை செடியில் பயிர் சேதத்தையும் ஏற்படுத்தும், ரொம்பவே தீவிரமடைஞ்சிருச்சு அப்படின்னா மகசூல் சேதத்தையும் ஏற்படுத்தும். ஸோ இந்த வால்பேன் தாக்குதல் ஏற்பட்டிருக்க வந்து நம்ம எப்படி கண்டறியலாம், என்னென்ன அறிகுறிகளை வச்சு நம்ம வால்பேன் தாக்குதல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தலாம் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வால்பேன் தாக்குதல் இலைகளில் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இலைகளுக்கு மேல்புறம் வந்து மஞ்சள் கோடுகளோ இல்லைனா வெள்ளி போன்ற சில்வர் நிறத்தில் கோடுகளோ தென்படும். ஃபஸ்ட்டு வந்து முடிஞ்ச அளவு மஞ்சள் நிற கோடுகள் தென்படுது அப்படின்னு பாருங்கள். ஏன்னா எந்த ஒரு பயிரில் வால்பேன் தாக்குதல் ஏற்பட்டுச்சாலுமே மஞ்சள் நிற கோடுகள் தான் அதிக அளவில் காணப்படும். சம்டைம்ஸ் என்ன தோணும் அப்படின்னா பூஞ்சான நோயாக இருக்குமோ அப்படின்னு தான் நமக்கு வந்து கன்ஃபியூஷன் ஏற்படும். ஏன்னா அப்படின்னா மல்லிகை செடியிலையுமே அல்டர்னேரியா அப்படிங்கிற பூஞ்சான நோய் ஏற்படும். ஸோ அதோட சிம்டம்ஸும் சரி, இல்லைனா லீஃப் ஸ்பாட்டோட சிம்டம்ஸும் சரி, இந்த ரெண்டுமே இந்த வால்பேன் தாக்குதலாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்காது அப்படிங்கிறத வந்து நமக்கு மைண்டில் வந்து ஸ்ட்ரைக் ஆகும். ஸோ அதனால் இந்த மாதிரி மஞ்சள் நிற கோடுகள் ஏற்படுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இலையை வந்து நீங்கள் பின்புறம் திருப்பி பாருங்கள். திருப்பி பார்க்கும்போது ஏதாவது சாரஞ்சம் பூச்சி மாதிரி சின்னதாக மைன்யூட்டாக பறந்துச்சுனாலும் அது வால்பேனா அப்படிங்கிறத வந்து ஐடென்டிஃபை பண்ண பாருங்கள். எதனால் அப்படின்னா வால்பேன் வந்து ரொம்பவே மைன்யூட்டாக இருக்கும். ஸோ அதனால் அது வந்து நம்ம வெறும் கண்ணில் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப தெளிவாக தெரியாது. இப்போ செம்பேனெல்லாம் விட இன்னுமே சிறியதாக காணப்படும். செம்பேன் வந்து மல்லிகை செடியில் சுலபமாக கண்டறிஞ்சிடலாம். எதனால் அப்படின்னா அந்த சிகப்பு நிறம் வந்து ரொம்ப டார்க்காக தெரியும். முதிர்ச்சி அடைந்த பேன்கள் எல்லாமே ஸோ தெளிவாக நம்ம நார்மலாக பார்த்தோம்னாலே தெரிஞ்சிடும். ஆனால் இந்த வால்பேன் வந்து அப்படி கிடையாது, இது வந்து ரொம்ப சிறியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மஞ்சள் கோடுகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய இலையுமே நம்ம பின்புறம் திருப்பி பார்த்தா சம்டைம்ஸ் இலைகளோட நரம்புகள் கிட்ட இந்த வால்பேன் இருக்கும்போது நம்ம நகத்தை வச்சு டச் பண்ணோன்னா கூட வால்பேன் வந்து அசையாது. ஸோ நம்ம அதனால் இலையோட நரம்பு தான் டச் ஆகுது அப்படிங்கிறத நினச்சிட்டு வால்பேன் இல்லை அப்படிங்கிறத நினைக்கிறது கூட சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி மஞ்சள் கோடுகள் தென்பட்டுச்சு அப்படின்னா அவங்க வந்து மேக்னிஃபையர் கிளாஸ் வச்சு இலைகளுக்கு பின்புறம் பார்க்குறது நல்லது. அண்ட் இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த வால்பேன் தாக்குதல் ரொம்பவே தீவிரமடைந்த நிலையில் இருந்துச்சு அப்படின்னா இந்த வால்பேனோட எச்சங்கள் இலைகளில் அதிக அளவு இலைகளுக்கு பின்புறம் படிஞ்சிருந்திருக்கும். அந்த எச்சங்களெல்லாம் நம்ம டச் பண்ணி பார்க்கும்போதே ரொம்ப விசுவிசுப்போடு இருக்கும். அதே நேரத்தில் அதிக அளவு வால்பேன் தாக்குதல் ஏற்பட்டக்கூடிய சூழலில் இலைகளுக்கு பின்புறம் திருப்பி பார்த்தோம்னாலே இந்த வால்பேனோட எச்சம் வந்து புள்ளி புள்ளியாக, அதுவும் கரும்புள்ளியாக தெரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறத வந்து நம்ம வால்பேன் தாக்குதல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்தலாம். அண்ட் மூணாவது சிம்டம்ஸ் வந்து வால்பேன் தாக்குதலுக்கு உள்ளான மல்லிகை செடியில் இருக்கக்கூடிய இலைகள் வந்து சுருண்டு காணப்படும். எந்த ஒரு ஊட்டச்சத்து குறைபாடும் சரி, இல்லைனா போதுமான நீர் சத்தும் டெம்பரேச்சரும் கிடச்சிட்டு இருக்கக்கூடிய சூழல்லையும் இலைகள் வந்து சுருண்டு காணப்படும். அப்படி இல்லை அப்படின்னா இலை வந்து எட்ஜில் வளைந்த மாதிரி இருக்கும். அண்ட் இந்த ரெண்டுமே இல்லை அப்படின்னா இலையே ஒரு மாதிரி இலைக்கான தோற்றமே இல்லாமல் இலையோட ஸ்ட்ரக்சரே மாறி காணப்படும். அதாவது சாதாரணமாக வர மாதிரி இல்லாமல் இலை வந்து அந்த வடிவமைப்புலேருந்து வேறுபட்டு காணப்படும். ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா வால்பேன் தாக்குதல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம உறுதிப்படுத்தலாம்.
அண்ட் நம்ம சொல்லக்கூடிய இந்த 3 சிம்டம்ஸ் தாண்டி அதிக அளவு வால்பேன் தாக்குதல் ஏற்பட்டுருச்சு, பயிரோட மகசூலையே சேதப்படுத்தக்கூடிய அளவுக்கு வால்பேன் தாக்குதல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம மல்லிகை செடியிலேருந்து வரக்கூடிய மொட்டுகளை வச்சு உறுதிப்படுத்தலாம். எப்படின்னா, மல்லிகை செடிக்கு தேவைப்படக்கூடிய தண்ணி சரிவர கொடுத்துக்கிட்டு இருந்தோம், அதுக்கு தேவைப்படக்கூடிய உரங்கள் சரிவர மண்ணில் இருந்தோம், நம்ம மேலே ஸ்ப்ரே பண்ணக்கூடிய மருந்துகள் குறிப்பிட்ட டைமில் கரெக்டாக ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருந்த போதிலும் தேவையான டெம்பரேச்சர்லாம் கரெக்டாக இருந்தும் மொட்டோட சைஸ் வந்து ரொம்பவே சிறிய அளவில் வந்துச்சு அப்படின்னா, நார்மலாக மல்லிகை செடியிலேருந்து வரக்கூடிய ஒரு சைஸ் வராமல் ரொம்பவே சிறிய மொட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து வால்பேன் தாக்குதல் ஏற்பட்டிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதை வந்து இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, வால்பேன் தாக்குதலால் மொட்டோட சைஸ் குன்றிய அந்த மொட்டு வந்து விரியாது, அதிகபட்சம் ரொம்ப சிறிய மொட்டாகவே இருந்து அப்படியே காய்ந்து உதிர்த்திரும். அது வந்து நம்ம ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணுற இமேஜை பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து நம்ம காம்பு சுருக்கம்னு கூட சொல்லலாம். காம்பு சுருக்கம் அதிக அளவில் ஏற்படுறதுக்கு காரணமும் வால்பேன் தான். ஸோ இந்த மாதிரி ஆகக்கூடிய மொட்டுகள் வந்து வளர்ச்சி அடையாமல் சிறிய மொட்டுகளாகவே இருந்து பூக்காமல் அப்படியே உதிர்ந்து விடும். அண்ட் கடைசி சிம்டம்ஸாக இந்த அளவுக்கு மொட்டுகள் சேதம் ஏற்பட்டதுக்கு பிறகு அந்த மல்லிகை செடியோட ஒட்டுமொத்த வளர்ச்சியுமே குன்றி காணப்படும். புதிதாக துளிர்க்கக்கூடியதாக இருக்கட்டும், இல்லைனா புதிதாக மொட்டுகள் எடுக்கக்கூடியதாக இருக்கட்டும், இந்த எல்லாமே தாமதப்படும். ரொம்பவே ஓவரால் பிளான்ட் க்ரோத்தே குன்றி காணப்படும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வால்பேன் தாக்குதலை கட்டுப்படுத்தாத வர பயிரோட வளர்ச்சி அதிகரிக்காது அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ நம்ம சொல்லிக்கூடிய சிம்டம்ஸில் ஒரு சிம்டம்ஸாக வச்சு வால்பேன் தாக்குதல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது எல்லாருக்கும் முடியாது. ஸோ அவங்க வந்து நம்ம சொல்லிக்கூடிய சிம்டம்ஸில் 2 சிம்டம்ஸ் கரெக்டாக பொருந்துதா பாருங்கள். 2 அறிகுறிகள் தென்பட்டுச்சுனாலே வால்பேன் தாக்குதலாக இருக்கிறதுக்கு அதிக அளவு சான்சஸ் இருக்குது. ஸோ அப்படி 2 அறிகுறிகள் தென்படுது அப்படிங்கிற பட்சத்தில் வால்பேன் இருக்குது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ண பாருங்கள். முடிஞ்சால் மேக்னிஃபையர் கிளாஸ் வச்சு வால்பேன் இருக்குது அப்படிங்கிறத வந்து தெளிவாக உறுதிப்படுத்திக்கிங்க. அப்படி வால்பேன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ஏற்கனவே மல்லிகை செடிக்கு மொட்டுப்புழு தாக்குதலுக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ணுறதை பற்றி வீடியோ பப்ளிஷ் பண்ணி இருந்திருக்கோம். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஸோ அந்த வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள். அண்ட் இந்த வால்பேன் அழிக்கிறதுக்கும் நம்ம அந்த வீடியோவில் சொல்லிக்கூடிய பூச்சிக்கொல்லி காம்பினேஷன்ஸ் பயன்படுத்தினாலே போதும். அதை பயன்படுத்தி வால்பேன்களையும் அழிக்கலாம், மொட்டுப்புழுக்களையும் அழிக்கலாம். அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மல்லிகை செடியில் ஏற்படக்கூடிய வேறு எந்த பூச்சி தாக்குதலை பற்றியாவது தெரிஞ்சுங்கன்னு நினச்சிங்கன்னா அதே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட Agrigrow சேனலோட சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸோட லிங்க்ஸ் எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் பண்ணி வைக்கிறோம். ஸோ அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிங்க. அண்ட் அட் லாஸ்ட்டாக நம்மளோட செகண்டரி சேனலான Agrigrow ஷார்ட் சேனலை வந்து இந்த வீடியோவோட கொலாபரேட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிருக்கக்கூடிய சேனல் ப்ரொஃபைல் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் 2 சேனல் ப்ரொஃபைல் காட்டும். அதில் Agrigrow ஷார்ட் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.